எனது அன்பிற்கினிய விவசாய பெருமக்களுக்கும் வியாபார பெருமக்களுக்கும் மீண்டும் வணக்கம். இன்று காலை மார்க்கெட் நிலவரங்களை முன்னதாகவே பதிவு செய்துவிட்டதால் 9 மணி 10 மணி மார்க்கெட் நிலவரங்களை தற்போது மீண்டும் பதிவு செய்கிறேன், கேளுங்கள். தற்போது 9 மணி 10 மணி மார்க்கெட் சற்று கூடுதலாகவே காணப்படுகிறது என்பதையும் அறியுங்கள். இதோ தொடர்ந்து விலை நிலவரம். அதன்படி பலமனேர் மார்க்கெட் இன்று 170 டு 250 செகண்ட் கிளாஸ், 260 முதல் 330 வரை சென்றுள்ளது. அதேபோல் ஒட்டப்பள்ளி மார்க்கெட்டை எடுத்துக்கொண்டால் பெஸ்ட்டு 160 முதல் 250 வரை, டாப் அண்ட் டாப் தக்காளி பெஸ்ட் நம்பர் 1 260 முதல் 330 வரை சென்றுள்ளது. அதேபோல் புங்கனூர் மார்க்கெட் 150 முதல் 250 வரை செகண்ட் கிளாஸ், 260 முதல் 320 30 வரை ஃபஸ்ட் கிளாஸும் சென்றுள்ளது. வி.கோட்டா 250 முதல் 340 வரையும் சென்றுள்ளது. 320 30 அதிகம். நன்றி, வணக்கம்.